துர்கா கிளம்பு, ஜவுளி கடைக்கு போனோம். நான் வரலக்கா, நீங்க போயிட்டு வாங்க. இல்லக்கா, நவீன போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. அவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு ஒண்ணுமே தெரியல. அப்புறம் நான் எப்படி கடைக்கு வந்து சந்தோஷமா புடவை எடுக்க முடியும்? ஆனா கல்யாணம் பண்ணி தானே, உனக்கு பட்டு புடவை எடுக்க தான் கடைக்கு போறாங்க. நீயே வரலன்னு சொன்ன சொன்னா எப்படி? துர்கா, நவீன் எப்படி இருக்க? உன்னை பார்க்காம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். சரி விடு துர்கா, நான் தான் வந்துட்டேன்ல. நீ இந்த வீட்டில் தான் இருக்கியா? நவீன் இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அதுக்குன்னு அடிக்கடி இப்படி பார்த்து பேசிக்காதீங்க. ஐயோ சித்தி வராங்க, இப்போ என்ன பண்றது? எல்லாரும் இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. சம்மந்தி, நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. நீ தான் கல்யாணம் பொண்ணு, உனக்கு என்ன புடவை வேணுமோ அதை எடுத்துக்கோ. பணத்தை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். நீ தான் எனக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அங்க பாரு, அக்காவுக்கு மாமா புடவை செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீயும் எனக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடு. நான் எடுத்து கொடுத்தா உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ சொல்லு. துர்கா, என்ன பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சா? இல்ல, நாங்க இன்னும் துணி கடையில தான் இருக்கோம். நீ இப்ப இங்க வரணும். எனது நான் வரணுமா? இப்ப எதுக்கு? நீ இங்க வந்து எனக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடுக்கணும். என்ன துர்கா விளையாடுறியா? இப்ப நான் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு தெரியாம நீ என்ன அங்க வர சொல்ற? அதெல்லாம் என்னால வர முடியாது. இல்லடா, நீ செலக்ட் பண்ணி கொடுக்குற புடவை தான் நான் கட்டிக்கணும்னு நினைக்கிறேன். துர்கா இப்ப நான் அங்க வர துர்கா இப்ப நான் அங்க வரதுக்கு நிறைய ரிஸ்க் எடுக்கணும். ராஜாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு. அண்ணே, இவருக்கு கோட் சூட் தைக்கிறதுக்கு மெட்டீரியல் எடுக்கணும். இல்ல கோட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், வேட்டி சட்டையே போதும். அதுக்கு அளவு எடுக்கணுமா? இல்ல இல்ல, நீங்களாம் வேண்டாம், நானே அளவு எடுக்கிறேன். டேய், நீங்க தான் இருக்கியா? மாறு விஷயத்துல வந்தா என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? இப்ப நீ வசமா மாட்டிக்கடா. இப்பவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி உன்னை மாட்டி விடுறேன், இரு.